ஆயிரத்தி அறுநூறு ஆண்கள் ஒரே நேரத்தில் முப்பது பேருடன் வேட்டையாடிய ஒற்றை பெண். HIV நோயால் ஒரே மாவட்டம் பயங்கரமா லாக் ஆகியிருக்கு. என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நான்ஜிக் அப்படின்னு பகுதியில சமூக ஊடகங்கள்ல சிஸ்டர் ஹாங் அப்படின்ற பெயர்ல பிரபலமான ஒரு பொண்ணு இருக்காங்க. உண்மையிலே முப்பத்தெட்டு வயது ஆகியிருக்கக்கூடிய அவங்க ஜியாங் அப்படின்ற சீனாவோட நான்சிங் மாகாணத்தை மட்டும் இல்லாம முழு நாட்டையுமே உலுக்கியிருக்காங்க. இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ், டிக்டாக் மாதிரியான தளங்கள்ல கல்யாணம் செய்ய போறேன், ஆனா வேறு ஆண்களுடன் உறவு வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான இளைஞர்களை ஏமாத்தின இவங்க அவங்களோட உறவு கொண்டு ரகசியமா வீடியோக்களை பதிவு செஞ்சு அதை விற்றதா குற்றச்சாட்டு இருக்கு. கடந்த மூன்று ஆண்டுகள்ல ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஓரு ஆண்கள் இவங்களுடைய அறைக்கு வந்ததாகவும் அவங்க கொடுத்த சிறிய பரிசுகள், அதாவது கடலை எண்ணெய், பால், பழங்கள் போன்றவற்றை பயன்படுத்தி ஏமாத்தினதாகவும் தெரிய வருது. இந்த வீடியோக்கள் சீனால சமூக ஊடகங்கள்ல வைரலாகி பாதிக்கப்பட்டோருடைய குடும்பங்கள், துணைவர், காதலர்கள் உறவுகளை சீர்குலைச்சிருக்கு. நான்ஜிங் மாகாணத்துல இது பெரும் பாலியல் நோய் பரவல் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதன் விளைவா மாகாண சுகாதாரத்துறை இருக்கு இல்லையா, பாலியல் நோய் பரவுற அச்சத்தை ஏற்படுத்தினால இதன் விளைவா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கிரீனிங் பண்ணியிருக்காங்க. இருநூத்தி முப்பத்தேழு வீடியோ வெளியில வந்திருக்கு. மூணு பேருக்கு HIV உறுதி செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம சுகாதாரத்துறைக்கு இது பெரிய தலைவலியா மாறி இருக்கு. பாதிக்கப்பட்டோரை அடையாளம் காண ட்ரேசிங் பணிகள்லாம் நடத்தியிருக்காங்க. அவங்களுக்கு சோதனைகள் செஞ்சு உடல்நல தரவுகளும் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இவங்களுடைய உண்மை இனம், அதே மாதிரி ஆங்கிள் ரேட், அதுக்கடுத்து டிஜிட்டல் பில்டர்கள், வாய்ஸ் சேஞ்சர் மூலமாலாம் வந்து பெண்ணா மாறினது நிறைய இஷ்யூஸ்லாம் தெரிய வந்திருக்கு. சொல்லப்போனா இவங்களுடைய அந்த பர்சனல் வீடியோஸ்லாம் இருக்குல்ல, ரெண்டாயிரம் டாலருக்கு விற்கப்பட்டிருக்கு. சீன அரசு இவங்களை கைது செஞ்சிருக்கு. அநேகமா அநாற்றமான பொருட்கள் பரப்புனதா சொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ இதனுடைய மோட்டோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனால வந்துட்டு பாலியல் உறவுகள் சார்ந்த எச்சரிப்பு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் தான் இப்போ போயிட்டு இருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.